நன்னு அப்படிங்கிற ஒரு பறவை தன்னுடைய காலால ஒரு கூடையில தானியத்தை எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அது தூக்கிக்கிட்டு அது வேகமா போச்சு. அப்போ ஜுக்னு புறா அதை பார்த்து கேட்டுச்சு,
அட நன்னு, உன்னோட எடையோட அதிகமாகவே தூக்கிட்டு போயிட்டே இருக்க. வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால மேலேயும் போக மாட்டேங்கிற, கீழேயோ போக மாட்டேங்கிற நீ.
அண்ணா, நான் என்ன பண்றது? எங்க அம்மா என்கிட்ட சொன்னாங்க இந்த கூடைய கூட்டுல வச்சுட்டு வரணும்ட்டு. அதனாலதான் நான் வைக்க போய்கிட்டு இருக்கேன்.
உங்க அம்மா உன்கிட்ட சொல்லவே இல்லையா? நீ ஒரு சின்ன பறவை, உன்கிட்ட போய் இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு உன் மேலே கருணையே இல்லையா? ஆமா, உங்க அப்பா எங்க?
அப்பா ஏதோ ஒரு வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காரு, நாளைக்கு தான் வருவாரு. அப்புறம் அண்ணன், எங்க அப்பாவுக்காக தான் நான் என்னுடைய சித்தி கொடுக்குற கொடுமை எல்லாத்தையும் தாங்கிக்கிறேன். ஆனா எனக்கு அவங்கள சுத்தமா பிடிக்கல.
சரி நன்னு, நீ வீட்டுக்கு போ, நான் போய் உங்க அம்மா கிட்ட பேசுறேன். அட நைனி பறவை, உன் பொண்ணு மேல உனக்கு கருணையே இல்லையா? வளர்ப்பு மகளா இருந்தாலும் என்ன, அவளும் உன் பொண்ணு தானே.
இங்க பாரு ஜுக்னு, எங்க குடும்ப விஷயத்துலலாம் நீ வரக்கூடாது. இது எங்க குடும்பத்தோட விஷயம். என்ன முடிவுனாலும் அதை நாங்க தான் எடுப்போம். நீ என்ன நினைக்கிற? என் பொண்ணை நான் ஒரு சோம்பேறியா வளர்க்கணுமா? அவளுக்கு வேலை கத்து கொடுக்கலனா நாளைக்கு எப்படி அவ உழைப்பா?
அட வேலை பண்ணட்டும், அந்த வேலை பண்றதுனால அவங்களோட உயிருக்கே ஆபத்தா முடியக்கூடாது.
இங்க பாரு ஜுக்னு, நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. கொஞ்சம் இங்கிருந்து கிளம்புறியா?